நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம எடுப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிர் கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கிர் கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரியில் நல்ல முகலட்சணமான கிடேரிங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு பக்காவான பியூர் கிர் கிராஸுங்க. பல் வந்து பண்ணால் ரெண்டே பல் தான் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு இரண்டாவது ஈத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து ஒரு கன்று போட்டுருச்சுங்க. பல்லே போடாமல் வந்து பார்த்தீங்கன்னா சனியாக இருக்குதுங்க. ரெண்டு பல்லுக்கு வந்து போனால் இப்போ ரெண்டாவது கன்று போட போதுங்க. நான் வாங்கிட்டாலும் வந்து குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஏன்னா பல்லு பாக்கியில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சமம் நல்ல பெருவெட்டு மாடாக வரும். கறவை வந்து இப்போ அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. முன்மடிலாம் நல்லாவே இறங்கிருச்சுங்க. இன்னொரு அதிகபட்சம் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுத்துரும். தலையீத்தோட இந்த ஈத்தில் கறவைத்திறன் அதிகமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. ஒரு பதினொன்று பன்னெண்டு ஆவரேஜாக தலையீத்தில் கறவை வந்திருக்குதுங்க. இந்த ஈத்தை பொறுத்தவரைக்கும் தாராளமாக அதே கறவை எதிர்பார்க்கலாம். நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் அதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு தெளிவான கிர் கிராஸ் மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாருக்குள்ளாலும் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்கு தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பக்காவான கிர் கிராஸ் மாடு வேணும், நல்ல முகலட்சணத்தில் நல்ல ஒரு சாதுவான மாடாக வேணும், கறவை ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்கிறாங்க. அதே மாதிரி ஃபேட் எஸ்என்எஃப் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரணும் அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த கிர் கிராஸ் மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த கிர் கிராஸ் மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்களோ அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அது நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.